சங்ககிரியில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி காவல் துணை கண்காணிப்பாளர் கொடியசைத்து துவங்கி வைத்தார். சங்ககிரி வட்டார போக்குவரத்து துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவை ஒட்டி இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை சங்ககிரி காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கிய பேரணியில் காவல்துறையினர், இருசக்கர முகவர்கள், ஓட்டுநர் பயிற்சி பள்ளி, அரசு போக்குவரத்து கழகம், தனியார் கல்லூரி மாணவர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிந்து வி என் பாளையம் பழைய பேருந்து நிலையம், டிபி சாலை வழியாக பேரணியாக சென்று பயணியர் ஆய்வு மாளிகை வளாகத்தில் நிறைவு செய்தனர். அப்போது சங்ககிரி வட்டார போக்குவரத்து அதிகாரி சுப்பிரமணியன் தலைக்கவசம் அணிவதன் அவசியம், சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதையடுத்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்த வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது. இதில் சங்ககிரி வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் புஷ்பா, செந்தில்குமார், போக்குவரத்து இன்ஸ்பெக்டர் ஹேமலதா, சப் இன்ஸ்பெக்டர்கள் உதயகுமார், சாரதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.